என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி தான் Saregamapa Season five போயிட்டு இருக்கு. டாப் ஃபைவ் தான் டிக்கெட் டு ஃபினாலே. நாங்க ஆறாவதா பவித்ராவை சேர்த்துக்கிட்டாங்க. இப்ப ஏழாவதா இனியாவை சேர்க்க போறாங்களா? நீங்க ஆசைப்பட்டது நடந்துருச்சா அப்படின்னு யோசிச்சா அப்பெல்லாம் கிடையாதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கே புரியும். அதாவது Saregamapa Season five உடைய ஃபினாலே செம்மையா கிராண்டா கெத்தா நடக்க போகுது. ஆனா இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சுஷாந்திகா, சபேஷன், ஸ்ரீஹரி, செந்தமிழன், சிவானி இவங்கெல்லாம் செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா பவித்ரா, இவங்க எல்லாத்தையுமே இப்ப செலக்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது. இனியாவுக்கு இடம் கிடைக்கலையே, மீதி பேருக்கு இடம் கிடைக்கலையேன்னு அழுது புலம்புன நிறைய மக்களுக்கு மத்தியில இனியா தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப எப்படி இருந்தாலுமே டாப் சிக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்க மட்டும் பாட போறதில்ல, நாங்களுமே செலிப்ரேஷன் ரவுண்ட்ல பாடதான் போறோம். என்னை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க எப்படி வேணாலும் நினைச்சுக்கட்டும், நான் ஒரு ஏழாவது கண்டஸ்டன்டா போயிட்டு அவ்வளோ பெரிய மேடையில அவ்வளோ பெரிய அரங்கத்துல என்னுடைய திறமையை நான் வெளிப்படுத்த போறேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை நான் வாய்ப்பா பாக்குறேனே, தோல்வியா எவ்வளவோ விஷயங்கள் பாக்குறதுக்கு இருக்கு. ஆனா நான் வாய்ப்பா பார்த்தேன்னா என் வாழ்க்கையில அடுத்தடுத்து நான் கட்டத்துக்கு நகருவேன் இல்லையா? அவங்க எப்படி செம்மையா பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்களோ அதே மாதிரி என்னோட டேலண்ட்டை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்குன்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நான் சந்தோஷமா ஹேப்பனிங்கா பண்ணுவேன். பரிசு கிடைக்குது கிடைக்கல, என்னை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க கொண்டாடல, என்னை கீழே போட்டு உடைக்கிறாங்கன்றதெல்லாம் இல்ல. என்னுடைய வாய்ப்பு, கிடைச்ச வாய்ப்பை நான் சரிவர பயன்படுத்துறேன். அந்த வாய்ப்புனால கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாத்தையுமே நான் சந்தோஷமா அனுபவிக்கிறேன். இதுதான் பெரிய விஷயம்ன்ற மாதிரி இனியா அவ்வளோ அழகா பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ரசிகர்களுக்கு இனியானா ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய சிம்பிளிசிட்டி, அவங்களுடைய சிரிப்பு, கண்ணக்குழி, அவங்களுடைய பாடல், அவங்களோட இயல்பு அப்படின்றது குழந்தைத்தனமா இருந்தாலுமே நிறைய மெச்சூரிட்டியும் இருக்கு. அப்படியே சொல்ற பேச்ச கேட்கக்கூடிய சமத்தான பெண்மணின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பொண்ணுதான் இனியா. அவர்களுடைய டவுன் டு எர்த் நேச்சர் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கவே இருக்காது. இப்ப இருக்க குழந்தைங்கள்லாம் வந்து அஞ்சு வயசுலயே காலேஜ் படிக்கிற பொண்ணோட மெச்சூரிட்டியில இருப்பாங்க. பட் இனியா அந்த ஏஜுக்குரிய மெச்சூரிட்டி கலந்து அதையும் தாண்டி அம்மா அப்பா சுத்தி இருக்கவங்களுக்கு கொடுக்குற மரியாதை சிறப்பா இருக்கு. ஸோ உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.